பல்லாவரம் பகுதி அதிமுக சார்பில் மாபெரும் இலவச கண் மருத்துவ முகாம் சிகிச்சை நடைபெற்றது. ஜமீன் பல்லாவரம் தர்கா சாலையில் அமைந்துள்ள அதிமுக நிர்வாகி சரத் லோகநாதன் அவர்களின் அலுவலகத்தில் பல்லாவரம் பகுதி அதிமுக மற்றும் பம்மல் அரவிந்த் சாய் கண் மருத்துவமனை இணைந்து மாபெரும் இலவச கண் சிகிச்சை மருத்துவ முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவரும் பல்லாவரம் பகுதி கழக செயலாளருமான டி ஜெயபிரகாஷ் பங்கேற்று கண் சிகிச்சை முகாமை துவக்கி வைத்தார். நடைபெற்ற கண் மருத்துவ முகாமில் கண் பார்வை குறைபாடு, கண்புரை, கண் எரிச்சல் உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு பரிசோதனை செய்து ஆலோசனை அளிக்கப்பட்டது. மேலும் அறுவை சிகிச்சை தேவைப்படுவோருக்கு ஆலோசனை வழங்கி இலவச அறுவை சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதி கௌதம், பதினேழாவது கிழக்கு வட்ட செயலாளர் ராமநாதன், இருபத்தி ஒன்றாவது மேற்கு வட்ட செயலாளர் பாலசுப்ரமணியன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் விஜயன், சிவா, மூர்த்தி, தேவராஜ், கணபதி, திருமதி பூங்காவனம் மணி, தேசிங் ராஜா, கோமதி நாயகம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியை பல்லாவரம் பகுதி மாணவரணி செயலாளர் பிரசாத் மற்றும் நிர்வாகிகள் யாசர், இம்ரான், அலிரசா, ஆபித் அலி, திருமதி லீமா ரோஸ் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். அவர்களுக்கு பல்லாவரம் பகுதி கழக அதிமுக சரத் லோகநாதன் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.